Hello friends, welcome to three S L channel. இன்றைக்கி வெங்காய தொக்கு தாங்க நம்ம பார்க்க போகிறோம் நம்ம சேனலில். அதுக்கு வெங்காயம் வந்து ஒரு கிலோ எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் வந்து பூண்டு எடுத்துக்கிட்டாச்சு. புளி வந்து ஒரு எலுமிச்சைப்பழ அளவுக்கு எடுத்தாச்சு. அப்புறம் காஷ்மீர் சில்லி, மிளகு மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்தாச்சு. தனியா வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட எடுத்தாச்சு. வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூனு. அப்புறம் சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு. தனியா தூள் வந்து ஒரு ஸ்பூன். ஏன்னா தனியா வந்து தனியாக அரைக்கிறதுனால அது ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டாச்சு. மஞ்சள் தூள், வெறும் மிளகாய் தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்தாச்சு. கடுகு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்தாச்சு. கறிவேப்பிலை. இதுதாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு பொடி போட போகிறோம். அதுக்கு வந்து நம்ம முதல்ல வந்து எல்லாமே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வெறும் வாணலியில் வந்து தனியா தனியா வந்து ஒரு க ஒரு ஸ்பூனுங்க. அப்புறம் மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து இதில் போட்டுக்கிறோம். அப்புறம் சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து இதில் போட்டுக்கிட்டாச்சு. அப்புறம் கடுகு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம போட்டுக்க போகிறோம். அப்புறம் வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட இது போட்டாச்சு. இது வந்து எல்லாமே வந்து நம்ம நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. இதுதான் வந்து நம்ம அந்த லாஸ்ட்டில் நம்ம தூவறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போட பொ பொடிங்க. இதோட கொஞ்சம் ஒரு கைப்பிடி வந்து கறிவேப்பிலையும் நம்ம போட்டுக்க போகிறோம். இதையும் போட்டு நல்லா இதை வந்து சூடு ஏறின உடனே நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்குள்ளே நம்ம புளியை வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சு கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த பாருங்கள், எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளியை வந்து இது ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். இதில் புது புளியும் இருக்குது, பழைய புளியும் இருக்குது, ரெண்டுமே வந்து சேர்த்து போட்டிருக்கேன். இதை இந்த டம்ளர் அளவு தண்ணிக்கு வந்து இதை ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்க போகிறோம். அது ஊறட்டும். ஆறி ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு இதை நம்ம நல்லா வந்து பொடியாக எடுத்துக்கலாம். அது பொடி பண்ணியாச்சு. ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். பூண்டை வந்து லைட்டாக தட்டி ஒன்று பதியமாக நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இல்லை மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு வந்து சுற்றி சுற்றியும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் இதை போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு பூண்டை. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே மாதிரி வெங்காயத்தையும் நம்ம கொஞ்சம் வந்து பொடியாக நசுக்கிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. இல்லை இந்த இதில் போட்டு நம்ம கட் பண்ணாலும் சரி, இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டாலும் பரவாயில்ல. அது கொஞ்சம் ரொம்ப டீப்பாக வந்து ஃப்ரை ஆக வேண்டாம், ரொம்ப டீப்பாக அரைக்க வேண்டாம். சும்மா ஒன்றும் போதியமாக இருந்தால் அந்த காரத்தன்மை வந்து கொஞ்சம் குறையும். அதனால் அந்த மாதிரி அரைச்சிக்க போகிறோம். பூண்டும் வெங்காயமும் தட்டி எடுத்தாச்சு. வெங்காயம் வந்து நம்ம இந்த வடகத்துக்கு இது பண்ணுவோம் இல்லைங்களா, அது மாதிரி வந்து பொடி பொடியாக நம்ம இது பண்ணி எடுத்தாச்சு. இதையும் பூண்டையும் வந்து நம்ம தட்டி எடுத்தாச்சு. இப்போது ஒரு வாணலியில் இது நல்லெண்ணெய், செக்கெண்ணெய் தான். இது வந்து ஒரு இரநூறு பிடிக்கிற மாதிரி எண்ணெய் வந்து நம்ம ஊற்றிக்கிட்டாச்சு. இது காஞ்ச உடனே நம்ம எல்லாம் தாளிச்சிட்டு இதை வதக்கி எடுக்க போகிறோம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டாச்சு. வெந்தயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டாச்சு. மிளகும் வந்து ஒரு பத்து மிளகு போட்டாச்சு. கருவேப்பிலையும் போட்டாச்சு. பூண்டையும் நம்ம இதோட போட்டுக்க போகிறோம். நல்லெண்ண நல்லெண்ணன்றதுனால பொங்கி வருது நமக்கு. இது இப்போ வந்து தட்டி வச்சதை வந்து போட்டு ஓட கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து நம்ம போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் வந்த உடனே நம்ம வந்துட்டு வெங்காயத்தை நம்ம போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் நம்ம இந்த எண்ணெயில் நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பின்னாடி நாம் மிளகாத்தூள் இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நமக்கு எண்ணெயிலே வதங்கட்டும். இது வதங்கி நம்ம கலர் திரும்பும் போது போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஒட்டி வரும். இது நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இது ஓரளவுக்கு கலர் வந்து மாறிடுச்சு. கை ஆனால் வந்து இது கொஞ்சம் கலரிட்டே இருக்கணும். இது அடிகனமான பாத்திரம் தான். அடிகனமான பாத்திரம்னா கொஞ்சம் அடி பிடிக்காதுன்னு வச்சா, ஆனால் அதுலேயும் பிடிக்குது. நல்லா பாருங்கள், கலர் திரும்பி மாறி வந்துடுச்சு. நல்லா எண்ணெயில் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரையும் கொஞ்சம் வதக்கி எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் அப்படி பொன்னிறமாக மாறட்டும். மாறினோடனே நம்ம அந்த மசாலாலாம் போட்டுக்கலாம். நம்ம இப்போ பாருங்கள், கலர் ஓரளவுக்கு அது வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். மேலோட்டமாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது மாதிரி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் இந்த மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இப்போது மஞ்சள் தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டாச்சு. காஷ்மீர் சில்லி நம்ம எப்படியும் ஊறுகாக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி காஷ்மீர் சில்லி வந்து ஒரு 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 ஸ்பூன் அதுவும் போட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட பெருமிளகாய் தூள் போட்டிருக்கோம். தனியாத்தூள் வந்து ஒரு அரை க ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அது வரும் வரும் அந்த அளவுக்கு போட்டாச்சு. இது நல்லா நம்ம சுருண்டு வரட்டும். அது சுருண்டு வர வரையும் நம்ம விடலாம். உப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நம்ம இதுக்கு போட்டுக்கலாம். இது நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வைக்கலாங்க. இது கொஞ்சம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அந்த அந்த மிளகாத்தூள்லாம் திரண்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. நல்லா இதை அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடுங்க. இது கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சு கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு பாருங்கள், இது வதங்கி நல்லா கலர் திரும்பி இருக்குது. இதை நம்ம ஒரு சொலக்கு சொலக்கிடலாம். அந்த பச்சை வாசனையும் நல்லா போயிட்டுருக்கு. நல்லா எண்ணெயிலே வதங்கிறதுனால கலரும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பச்சை வாசனையும் குறைஞ்சிருக்கு. இப்போது நம்ம அந்த கரைச்சி வச்ச புளி இருக்கு இல்லைங்களா, அது இதில் ஊற்றிடலாம். அது கொஞ்சம் இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இது நல்லா வெந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போது நம்ம அந்த பொடியை போட்டு இறக்கிக்கலாம். இதை நம்ம மூடி வைக்கலாம். கொஞ்சம் நல்லா அது வெந்து அது வந்து வதங்கி வரட்டும். அது வரையும் நம்ம இதை மூடி வைக்கலாம். புளி வந்து நல்லா கொதித்து வந்துச்சுன்னா நம்ம இதை வந்து கொஞ்சம் கெட்டு போகாமல் வச்சுக்கிறதுக்கு புளி நல்லா கொதிக்கணும். அந்த புளி தண்ணியிலே அது நல்லா வெந்து வரட்டும். அது வரையும் நம்ம இப்படி கிளறிட்டு அடிக்கடி எடுத்து கிளறிட்டு மூடி வச்சுக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது நம்ம இந்த அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பொடியை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பொடியை போட்டு நல்லா கலக்கி எடுத்தாச்சு. இது கொஞ்ச நேரம் அந்த பொடி கலங்கி வர மாதிரி மூடி வைக்கலாம். ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். நம்ம நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடுச்சு. கலரே பாருங்கள் நல்லா மாறிட்டுருக்கு. நல்லா வெந்தும் வந்துடுச்சு. நமக்கு வந்து வெங்காய தொக்கு ரெடிங்க. அது வெங்காய சட்னின்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம். நமக்கு ரெடி. இதை நம்ம தோசை, சப்பாத்தி, இட்லி, வெரைட்டி ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்கிறதுல ஒரு வந்து ஏதாவது நீங்கள் வித்தியாசமான முறையில் செய்வீங்க, அதுவும் எனக்கு கமெண்ட் போடுங்க, இப்படி செய்யலாம் அப்படின்ட்டு. நான் அதையும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது நம்ம வேணும்னா வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காய வாசனை வரக்கூடாது அப்படின்னா வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பட் நான் போடலை. நீங்கள் வேணுன்னா வெ வெல்லம் வந்து வெள்ளையோ நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரையோ இல்லை போட்டுக்கலாம். வெல்லம் தான் மெயினாக போடுவாங்க. வெல்லம் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். பட் ஆனால் போடலை. வெங்காய சட்னி நமக்கு வெங்காயத்தொக்கு ரெடிங்க.
நல்லா பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டலாங்க. இது பாருங்கள், அந்த காலத்து காம்ப்ளான் பாட்டில். நான் இது வரையும் ஊறுகாய் போடுறதுக்கு இந்த பாட்டில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எதை பண்ணாலும் இதில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இது வந்து எனக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வரும். இது பாருங்கள், இந்த பாட்டிலை தான் இப்போ நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். அது ஆறட்டும், ஆறின பின்னாடி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். சுவையான தக்காளி சட்னி தொக்கு ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.